நேரம் காலை எட்டு மணி.
காலங்காத்தால Chottu பார்த்தீங்கன்னா அதீத ஆக்டிவாக இருக்கும். அதை தாண்டி அவனோட ருட்டீன்லாம் நம்ம நிறையா பார்த்துருப்போம். ஆனால் அவங்க Daddy கூட அவன் எப்படிலாம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறான், அதில் வந்துட்டு அவனுக்கு எவ்வளோ வந்து ஹெல்ப் பண்ணுறான், அதே மாதிரி வந்து அவங்க Daddy எவ்வளோலாம் வேலை வாங்குறாங்க, அவங்கள ஆஃபீஸ் அனுப்புகிற வரைக்கும் Chottu என்ன பண்ணுது அப்படின்றத இன்றைக்கி நான் காட்ட போகிறேன். என்னையும் சேர்ந்துட்டு வேலை வாங்கும் Chottu, அதெல்லாம் செம ஜாலியாக இருக்கும். நீங்கள் Chottuவா இப்படியா பண்ணும் Chottu அப்படின்னு நீங்கள் ஷாக் ஆகிடுவீங்க. இந்த வீடியோ மட்டும் ஃபுல்லாக பாருங்கள்.
என்னப்பா? ஆமாப்பா, எனக்கு வந்து அது கிடைக்கல. எந்திரிச்சு பத்து நிமிஷம் ஆகுது. இந்த வீட்டில் ஒரு காஃபி குடிக்க துப்பு இருக்கா? ஆ? நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? ஒரு காஃபி எதிர்பார்க்குறோம். அதை தர மாட்டாங்க இவங்க.
என்ன என்ன இதெல்லாம்?
போ, ஒரு காஃபி கேளு போ. நீ ஏன் போய் கேட்டு வாங்கிட்டு ஓடு போ. எழுந்திரி, காஃபி கேட்டு வாங்கிட்டோடா. இங்க இருந்து கேட்காத, வராது, அங்க போய் கேளு. இங்க இருந்து கேட்க எங்களுக்கு தெரியாதா? கேட்டாதான் வரல போயேன். ஸோ இவங்கிட்ட ஒரு காஃபி வாங்கி குடிக்கிறது கூட
என்னங்க
இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா.
என்ன வேணும்? என்ன வேணும்? ஐயோ, உங்க Daddy காஃபி வேணுமா? ஆ? ஓடாங்க, ஓடு, நான் எடுத்துட்டு வந்துடுறேன். ஆளுங்க அனுப்புறீங்களா இங்க? ஹலோ,
அப்பயாவது காஃபி கொடுத்தாரு வெண்ணம் அவளை.
அப்ப கஞ்சியாச்சு ஊத்திரி வெண்ணம் அவள.
ஊறுகா இருக்கு, கஞ்சி இல்ல.
இங்க வா, எங்க போற? ஏய், எனக்கு காஃபி கொடுத்து நீ எங்க போற? எங்க போற? சலுக்கு சலுக்கு வா, இங்க வா, இங்க வந்து உட்காரு வா.
ஆஹா, ஒரு குரு பார்த்தாயா அலைகிறாங்க, அது என்கிட்டயே வர்றாங்களே.
சலுக்கு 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 சலுக்கு. வத்தியா என்ன வத்தியா? காஃபி வாங்கிட்டா போ, முதல்ல ஓடு, காஃபி கேளு போ. கேளுடா, காஃபி கேளுடா.
ஏய் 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 coffee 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 coffee.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
உனக்கு அதை காஃபி கொடுத்தாங்களா காலைல? ம்,
அவன் காஃபி கொடுப்பாங்களா? காஃபி குடிப்பானா அவன்?
காஃபினா அவனுக்கு சாப்பிட வேண்டியது ஏதாவது கொடுப்பீங்களா? காலங்காத்தால ஏதாவது கொடுத்தீங்களா இல்லையா?
அதெல்லாம் கொடுத்தாச்சு, முக்கிட்டு தான் உட்காந்துருக்காரு.
நல்லா கொடுத்துருப்பீங்க. ஆ ஆ கொடுத்தாங்களா அவனுக்கு?
இல்லையே சித்தப்பு.
ஆ, கொடுக்கல அப்படிதானே?
அதாவது அவருக்கு பிஸ்கெட்டு ஒரு கடி, இவருக்கு காஃபி ஒரு குடி. கடி குடி குடி கடி.
ஒன்றும் பயப்படாதீங்க, கிரெஞ்சி வேற ஒன்றும் கிடையாது.
போட்டுக்கோ போட்டுக்கோ, ஐஸ் போட்டுக்கோ, ஐஸ் போட்டுட்டாங்க. அவ்வளோதான்.
ஓஹோ, ரொம்ப தான்.
நம்ம புது மம்மி வாங்கிட்டு வரலாம்ல? போட்டுக்கோ போட்டு போட்டுக்கோ, புது மம்மி வாங்கிட்டு வரலாம், போட்டுக்கோ போட்டுக்கோ, ஐஸ் போட்டுக்கோ.
நோ Chottu, no no
ஏ புது மம்மி வேணுமா? ஆமா, ஐஸ் போட்டுக்கோ. Come on Chottu, Come on, புது மம்மி வாங்கிட்டு ஐஸ்.
no. ஐ
ரெண்டு பேரும் சேர்ந்து வெற்றி குறி பண்ணுவோமா?
ஆ S S.
ஆ.
நேரம் காலை ஒன்பது மணி.
என்ன பண்ணுதுங்கன்னு பார்க்கறதுக்கு போவோம் வாங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் குளிக்க போறேன்.
<laughs>
சரியா? நீங்க குளிக்கிறீங்க?
You give man. Why me?
வரியா வரியா? சரி, நான் போயிட்டு குளிச்சுன்னா மட்டும் ஜல்பு குடிச்சுக்கோ, ஜல்பு.
அதை மட்டும் சொல்லாத டாடி, குளிக்கணும் மட்டும் சொல்லாத டாடி.
சரி, காடி குளிச்சுட்டு வரேன்.
தினம் கொஞ்ச நேரம் உடம்ப சொரிஞ்சு விட்டாக்க ரத்த ஓட்டம் நல்லா இருக்கும்னு இந்த நாள் இனிய நல்ல வலம்புரிஜான்னு சொல்லியிருக்காரு.
டவல் எடுத்து வாடா டாடிக்கு, டவல் எடுத்து வா. அது இல்ல, அது இல்ல, டேய் அது இல்லடா, அது டிஷர்ட்டா, அது இல்லடா, அது டவல்டா, டவல்டா. இந்தாடா டேய்.
நல்ல ஹெல்ப்பரா இருக்காரே,
சொல்லு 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 சொல்லு, அது சொல்லு, டவல் சொல்லு, சொல்லுமா. நோ, ஐயோ
நல்ல டிஷர்ட் போங்க.
அது இல்லடா, டவல்டா, டவல்.
Take towel.
டவல்டா.
சரி நான் தரேன் டாடிக்கு டவல், நான் தந்துக்கிறேன்ப்பா.
ம்
டவலை நான் தந்துக்கிறேன் தந்துக்கிறேன். உங்களுக்கு டவல் கிடையாதுங்க, டவல் இல்லாமல் குளிச்சுட்டு வாங்க.
ஓடியா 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 ஓடியா, இருந்து வா, இருந்து வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, ஓடியா.
டாடிட்ட கொடுப்போம்.
One minute.
இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா. Thanks என் தங்க பிள்ளை, என் தங்க பிள்ளை. சரி அம்மாடி,
ஏங்க அதை நீங்களே வந்து எடுத்துருக்கலாமேங்க, ஏங்க என் பிள்ளைய வேலை வாங்குறீங்க? இதில் ஒரு குஷி உங்களுக்கு.
நீ தான் செய்ய மாட்டேங்கிற, செய்யற பிள்ளைய ஒழுங்கா செய்யக்கூடாது.
நேரம் காலை பத்து மணி.
குடும்பமா இது எலக்ட்ரிக் சுடுகாடு.
டாடி வாங்கி சாப்பிட்ற சுகமே சுகம்.
நம்மளே யாருக்கு வேணும்?
எழுந்து வா.
நம்ம
யாருக்கு வேணும்னு என்ன கேட்டாங்க. அம்மலினா நீயா?
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி?
நான் தான். உனக்கு அப்பளம் தான் பாரு.
ஏய், அங்க யார பாத்துறீங்க? அங்க யாரா இருக்க? யாரும் இல்ல.
உனக்கு அப்பளம் தான். இங்க பாரு, உனக்கு அப்பளம் தான். சோறெல்லாம் எனக்கு தான், அப்பளம் எல்லாம் உனக்கு தான்.
சோட்டு அவளே உனக்கு அப்புறம் தான், சரியா?
அப்பளத்தை திருடி வச்சு தின்னுட்டு இருக்கியா? கூட அப்பளத்தை கொடு, கூட அப்பளத்தை கொடு. ஆ கொடு. அம்மா அப்பளத்துக்கே வா, குடு குடு. ஆ என்ன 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 ஏன் நீ தான் வேணான்ட்டு அப்பளம் நான் சாப்பிட்டுக்கிறேன் கொடு.
நேரம் காலை பதினோரு மணி.
சோறு போடுறாங்க, குழம்பு ஊற்ற மாட்டாங்க, எந்திரிச்சு போயிடுறாங்க. சொல்லுமா, பருப்பு வேணும் கேளு, போ மம்மிட்டு போடு. மம்மி பருப்பு தோசை ஓடு போ. இங்க எதுவும் சொல்லாதடா, போய் சொல்லு, ஓடு. ஐஸ்வர்யா அப்பா, யாருக்கு இந்த தயிர் சாதம்? யாருக்கு? யாருக்கு? தச்சு மம்மி யாருக்கு வேணும்? தச்சு மம்மு, தச்சு மம்மு,
அவரு குட் பாய் டவுன் படுத்து காட்டுறாரு.
தச்சு மம்மு, தச்சு மம்மு.
தச்சு மம்மு தச்சு மம்மு யாருக்கு? தச்சு மம்மு
எனக்குதான்.
என்னடா ஏ?
உனக்கு தாண்டி தங்கம்மா, உனக்கு தாண்டி.
இப்படி டேடி சாப்பிடும் போது கொஞ்சம், மாமா சாப்பிடும் போது கொஞ்சம், அத்தை சாப்பிடும் போது கொஞ்சம்னு வாங்கினா என்ன பையலே, குண்டு பையலே,
ஏய் சாப்பிடும் போது கண்ணு
என்ன குண்டு பையலே, குண்டு பையலே, நீ தானே குண்டு பையலே.
சாப்பிடும்போது கண்ணு வைக்காதீ பிள்ளைங்க.
கண்ணு வைக்கிறாங்க, மூக்கு வைக்கிறாங்க.
போன வாரம் ஒரு ஈவெண்ட் போயிருந்தான்ல குரோம்பேட்டுக்கு, அங்கே ஒருத்தன் வந்து கேட்குறாங்க, Chottu எப்படி இருக்கான் அப்படின்னா, நல்லா இருக்கான் நல்லா இருக்காங்க, நம்ம பாப்போம் வீடியோஸ் ரொம்ப சந்தோஷம்.
ம் ம்
நீங்க அவனுக்கு அதிகமா சாப்பாடு கொடுத்துட்டே இருக்கீங்களே எப்ப பார்த்தாலும். நாங்க அதிகமா கொடுக்கலங்க, அவன் அதிகமா சாப்பிட்டுட்டே இருக்காங்க, கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
பொய் பொய் பொய்.
அவங்க நினைச்சிருப்பாங்க குடும்பமே அப்படிதான் போல, மூணுமே ஒரே மாதிரி இருக்குங்க.
ஃபேமிலி மொத்தம் உப்புமா சாப்பிட்டே வளர்றீங்களாடா கண்ணா.
நான் ஒன்றும் அப்படி இல்லை.
வாங்க சிம்ரன், இங்க பாரு, டாடி கூட சுத்துறோம்.
நேரம் காலை பதினொன்று முப்பது மணி.
சோட்டிங்க வா, இந்தா
டாடி கூட சுத்துறோம், ஓடு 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 ஓடு. குட் பாய். என்ன கீழே போட்ட? ஓகே சூப்பர்.
இந்தா, இதையும் நீயே கொண்டு போய் கொடு, எடுத்துட்டு வாங்க வா.
ஓடு, எடுத்துட்டு ஓடு,
ம் புடி, பாட்டில் புடி.
எடுத்துட்டு வா,
ம்
எடுத்துட்டு வா.
அதான் இருந்தா சார் சுந்தருக்கு, இல்லைன்னா தரைக்கு. கூலர்ஸ் கொடுத்த வேலை வாங்குறீங்க பிள்ளையே.
இந்த ஜூஸுக்கு ரொம்ப நன்றிடா. டைம் ஆயிடுச்சு. பாய், ஆபீஸ் போயிடுறேன். பாய். எங்க போற? பாய். சரியா?
கிளப்பி அனுப்பிடுச்சுமா உங்களை. டேடி அனுப்பிச்சிட்டிங்களா? ஃபினிஷா? டியூட்டி ஓவரா? ம் இப்போ நெக்ஸ்ட்டு தூங்க போகிறீங்க, அவ்வளோதானே? போ தூங்க போ. ஓகே மக்களே, நாங்கள் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
வேலை சொல்லியே கொள்றாங்கய்யா. இன்னைக்கு ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்தா தான் அந்த வீட்டுல உசுறு வாழ முடியும்.